எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஜமால வந்துட்டு ஃபீமேல் லீடாக பண்ணியிருக்கிறது நினச்சி. Thank you so much producer sir for producing such a lovely film. And படத்தை வந்து இவ்வளோ சூப்பராக ப்ரொமோட் பண்ணுற நம்ம சுரேஷ் சந்திரா சாருக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. எனக்கு என்ன ஹாப்பியாக இருந்துச்சுன்னா, எப்போவுமே ஒரு படம் முடிஞ்சிட்டு நம்மளோட ப்ரெஸ் நண்பர்கள்லாம் வெளில வரும்போது என்கிட்ட உரிமையாக சொல்லுவாங்க, ஏம்மா இவ்வளோ கேவலமாக பண்ணியிருக்க, ஏன் இப்படி பண்ணியிருக்க, நல்லா இருக்கு, ஆ ஓகே அப்படின்லாம் இருந்து சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து எனக்கு தெரியும் கொஞ்சம் பேர் ஆல்ரெடி நான் எப்போவே பார்ப்பேன், அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுமா படம் நல்லா இருந்துன்னு சொல்லும் போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க டெய்லி ஒரு அஞ்சாறு படம் பார்க்குறாங்க. ஸோ அவங்களோட கருத்து வந்து ரொம்பவே நான் இம்பார்ட்டண்ட்டாக கருதுறேன். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் படத்தை நல்லபடியாக கொண்டு போய் ஆடியன்ஸ்ட்டை ரீச் பண்ணி வைங்க. அண்ட் நான் நிறைய பேருக்கு thanks பண்ணுவோம் இந்த படத்தில். மெயினாக வந்துட்டு director sir Pari, such a good friend of mine இப்போ ஆயிட்டார் அவர். அமேசிங்கான ஆக்டர். நான் வந்து ரொம்ப ரொம்ப ஹம்பிளாக ஃபீல் பண்ணுறேன் உங்கள் முன்னாடி நடிச்சதுக்கு. ஏன்னா அவ்வளோ கஷ்டமாக இருந்தது அவரோட ஆக்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா he knows what he wants. அவர் ஒரு ஆக்டராக இருக்கனால அவரை ஏமாற்ற முடியல. கண்ணு முன்னாடியே பார்த்துட்டு இருப்பாரா, ஏ உனக்கு எமோஷன் வரல, மறுபடியும் டேக் போ அப்படின்னு. ஸோ அந்த ஒரு விஷயம் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. And Chetan sir and all my lovely co artist, அவங்க கொடுத்த அந்த ஒரு சப்போர்ட் அண்ட் அவங்களோட அந்த ஒரு கொலாபரேட்டிவான ஒர்க் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் ராஜா சார் அஃப்கோர்ஸ் இந்த படம் ஜமா ராஜா சார் மியூசிக் அப்படின்னு தான் சொல்லி நாங்களே வந்து வெளியில சொல்லுவோம். ஓ அப்படியா அப்படின்ட்டு எல்லாருமே வந்து கேட்பாங்க. ஸோ ராஜா சாருக்கு மிக மிக பெரிய நன்றி. அண்ட் நான் செம்ம கோவமா இருக்கேன் பாரி, என்னை நீங்கள் ராஜா சாரை பார்க்க கூட்டு போல. இப்போ நான் ஸ்டேஜில் சொல்றேன், என்னை கூட்டிட்டு போய் ஃபோட்டோ எடுக்க வைக்கணும் நீங்க பிஃபோர் ரிலீஸ், என்னையும் எங்கள் அப்பாவையும். மெயினாக ராஜா சார் சொல்லும் போது ஏன் ஹாப்பியாக இருந்துச்சுன்னா, அப்பா வந்து ரொம்ப பெரிய ராஜா சார் ஃபேன். ஸோ அவர் வந்து அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாரு, ஏன் நீ இருக்கும் அவசரத்துக்கு சாங் ரிலீஸ் ஆகும்போது நான் அந்த டைம்ல இருக்கும்போது வந்துட்டு ரேவதி மேம், அமலா மேம்லாம் பார்க்கும்போது ஆஹா அப்படின்னு தோணும். இப்போ என் பொண்ணு வந்து ராஜா சார் மியூசிக்ல வரானோடனே ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொன்னாரு. எனக்கு அது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அண்ட் மெயினாக வந்துட்டு கூத்து கலைஞர்கள் அவங்களுக்கு நன்றி சொல்லியே ஆகணும். அவங்க போட்ட எஃபர்ட் இந்த படத்துக்கு வந்துட்டு ரொம்பவே பெருசு. அவங்களோட ஆக்டிங்லாம் நான் பார்க்கும்போது நம்மளாம் ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு மட்டும் எனக்கு நல்லா ரியலைஸ் ஆச்சு. ஏன்னா கேமரா முன்னாடி ஆ ஓகே கட் இன்னொரு வாட்டி போய்க்கலாம் அப்படின்னு சொல்றது ஈஸி. அவங்க அவ்வளோ லைவ் ஆக்டர்ஸ் முன்னாடி அவ்வளோ மேக்கப் போட்டு அவ்வளோ ஹெவி, அவரோட கிரீடம் தூக்கி பார்த்தேன் நான், அந்த அர்ஜுனன் கிரீடம் அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு. இதில் காஸ்டியூம்ஸு, மேக்கப் ப்ளஸ் அந்த டான்ஸ் இதெல்லாம் சீரியஸ்லி எனக்கு கூஸ்பம்ஸ் வருது. ஸோ அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ், அவங்களோட சப்போர்ட்டுக்கு நான் ரொம்ப ரொம்ப வந்து நன்றி சொல்லிக்கிறேன். ப்ளீஸ் எங்கள் படத்தை தேட்டரில் போய் பாருங்கள், ரொம்பவே நல்ல படம், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Thank you.
தேங்க்யூம்மா.
எல்லோருக்கும் வணக்கம். அஹ், முதல்ல என்னுடைய நன்றியை பாரிக்கும் ப்ரொடியூசருக்கும் நான் தெரிவிச்சு வைக்கிறேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்த படம் கிடையாது, அந்த கண்டிப்பாக நான் கிடையாது இந்த படத்தில். So big thanks to you all.
இந்த படம் வந்து ஒரு பெரிய அனுபவம். அஹ் படம் பார்த்துட்டீங்க, ஸோ ரிசல்ட் என்ன ஆக போகுதுன்றது இன்னொரு த்ரீ டேஸில் தெரிஞ்சிடும். ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும். பட் இதில் வந்து நாங்கள் அனுபவம் தான் மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயமா இருக்கும் எங்களுக்கு எல்லாருக்குமே. லாட் ஆஃப் ஃபஸ்ட் டைமர்ஸ் இருக்கும் அந்த படத்தில். அந்த முப்பத்தஞ்சு நாற்பது நாள் நாங்கள் ஷூட் பண்ணது, எப்படியெல்லாம் ஷூட் பண்ணோம், எந்த அளவுக்கு ஒன்றா இருந்தோம், எந்த அளவுக்கு வந்து அஹ், வாழ்ந்தோம் அந்த இடத்துல அப்படின்றது தான் ஒரு I think அது அது அதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும். பாரியோடைய இமேஜஸ் அவ்வளோ கிளியராக இருந்தது. அவருக்கு என்ன வேணும் அப்படின்றது அவ்வளவு கிளியராக கிளாரிட்டியோடு இருந்தார். ஸோ அதனால் எங்களால் வந்து அந்த அளவுக்கு I think we were able to also deliver. So இந்த படம் பெரிய வெற்றியாக மாறணும் அப்படின்றது எங்கள் எல்லாருடைய நம்பிக்கையும் இருக்குது. அதை ஆக்குவீங்க அப்படின்றது உங்கள் கையில் இருக்குது. Thank you very much.